பிரிட்டனை சேர்ந்த லார்ட் பால்ஃபர் என்ன பண்றாருன்னா, ராத்சைல்டு ஃபேமிலியில ஒரு ஒருத்தர் லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர் என்ன சொல்றாரு, நாங்கள் இன்றைய இருக்க பாலஸ்தீன்ல யூதர்களுக்குன்னு ஒரு தனி ஹோம்லேண்ட், அதாவது ஒரு தனி தேசம், ஹோம்லேண்ட் வசிப்பிடம் நான் கிரியேட் பண்ணி கொடுப்போம்னு ஃபர்ஸ்ட் டைமா பிரிட்டன் அங்க அண்டர்டேக்கிங் கொடுக்குது. ஆனா வழக்கம்போல பிரிட்டன் என்ன பண்ணுது, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ் அரபுகளோட போட்டு உங்களுக்கு நாங்க சுதந்திரம் கொடுப்போம்னு அரபுகளுக்கும் ஒரு கை கொடுத்து கை கொடுத்துருச்சு. ஆனா என்ன ஆகுது, துரதிருஷ்டவசமாக, துரதிருஷ்டவசமாகவோ இஸ்ரேலுக்கு அதிர்ஷ்டவசமாகவோ எப்படினாலும் நீங்க எடுத்துக்கலாம், முதல் உலக போர்ல துருக்கி தோந்து போயிருச்சு. துருக்கி தோந்து போன உடனே என்ன ஆகுது, பாலஸ்தீன் ஆண்டு ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஆட்டோமன் எம்பையர் தோந்து போறதுனால, பாலஸ்தீன் ஆட்டோமன் எம்பையர் தோந்து போனால அவர்கள் கையில இருந்து வெளியில வந்துருது. அப்போ லீக் ஆஃப் நேஷன்ஸ் ஒண்ணு கிரியேட் பண்ணி, இன்னைக்கு இருக்க ஐநா ஐநாவோட முன்னேறி அன்னைக்கு லீக் ஆஃப் நேஷன்ஸ், அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் கீழே பாலஸ்தீன் போயிருது. பாலஸ்தீனை என்ன பண்றாங்க League of Nations, mandatory Palestine சொல்லி பிரிட்டனோட ஆளுகை கீழே கொண்டு வந்துடுறாங்க. இப்ப என்ன ஆகுது, பிரிட்டனோட ஆளுகை கீழே கொண்டு வந்தோடனே பாலஸ்தீன் பிரிட்டன் கீழே வந்துருது. அப்ப பிரிட்டன் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுது. மெது மெதுவா பாலஸ்தீன்ஸ் வர்றான், மெது மெதுவா யூதர்கள் வந்து உள்ள குடியேறாங்க.